நீ பாட்டு உட்காரும்ப, அப்புறம் நாளைக்கு வீட்டு சொந்தக்காரன் வந்து எழுந்துடுறான்னா எவன் பதில் சொல்றது?
அவன் மலையில இருக்கான்ப்பா.
மலையில முருகன் தான் இருக்கான், வீட்டுக்காரனுமா இருக்கான்?
மலேயாவில இருக்கான்.
ஓ, மலேசியாவிலையா?
ஆமா ஆமா.
வரமாட்டான்ற.
வந்தாலும் இந்த இடத்துக்கு சத்தியமா வரமாட்டான்.
அப்படியா?
என் நாளை விடுப்பா, நான் ஒரு நாள் தூங்குற நிம்மதியா.
ஆஹா.
சாமி, நீ யாரு என்ன சமாச்சாரம்னு எனக்கு தெரியாது. எல்லாரும் ஒன்ன முருகா முருகான்னு கூப்பிடுறாங்க, அதனால நான் அப்படியே கூப்பிடுறேன். முருகா, எப்படியோ நான் உன்கிட்ட வந்துட்டேன்ப்பா. கொஞ்சம் லேட்டு தான், கொஞ்சம் என்ன ரொம்ப லேட்டு. நம்பிக்கை வர்றதுக்கும்.
வேண்டாம்,
நான் வேற போய் போட்டோ எடுக்கலான்னு போறேன், என்ன முடிச்சு விட்டுருவ போல் இருக்கு நீ. ஏய் முருகா, உனக்கு ஆபத்து இல்லையா? நாங்க கீழே நிக்கிறோம்.
அந்த வாசல் இது வரைக்கும் திறக்கல, இப்போதான் நம்ம திறந்து இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க மேலே செக் பண்ண.
ஏய் நிக்காதே, பாத்துக்க.
பேர்ந்திருந்தது. அதுக்கப்புறம்
தலைகீழாகத்தான்
குதிக்க போகிறேன்.
நான் காப்பாத்துகிறேன்.
மேல கோபுரம் இருந்ததுக்கு ரெக்கார்டு மேல 3 லேயர்
ஆமா ஆமா, அந்த வட்டம் இருக்கு.
இது மேல அவங்க பூசினது. இதுக்கு மேல இருந்ததுக்கு இந்த கார்னர் டு கார்னர் அந்த கேரளா டைப்ல இருக்கு தெரியுங்களா? அந்த பழங்காலத்துல அதுதான்.
ஆமா ஆமா, டூம் டூம் மாதிரி.
அந்த டைம்ல 70க்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. 70க்கு முன்னாடியே போயிடுச்சு. 70க்கு முன்னாடி, 70க்கு அப்புறம் இல்ல.
இந்த இருக்குல்ல, அந்த மேல இருக்கு பாருங்க.
கார்னர் தானே?
மேல மேல சிதைச்சு அப்படியே எடுத்திருக்கு பாரு.
மேல பாருங்க, மேல பாருங்க.
அதான் தூணுக்கு மேல தானே?
ஆமா, அந்த இதுக்கு மேல அந்த பச்சை ஊதா பெயிண்ட் மாதிரி அடிச்சிருக்காங்க இல்ல, அது மேல பாரு. சிதைச்சு எடுத்திருக்கு பாரு அப்படியே.
இந்த இடத்துல வெளியில
வந்து நேர அது வந்து
இது வெளியில
வெளியில தெரியுமா?
இந்த ஹோல் வந்து ஓட்டத்துக்காக அந்த காலத்துல வச்சிருக்காங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு தெரியல, என்ன ஓட்டத்துக்காக வச்சிருக்காங்கன்னு. இதுல இருந்து ஆறுகால் சவுக்க தெரியிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். இப்போ அது உள்பக்கம் சுவர் கட்டி சமையல் கட்டுக்காக கொண்டு வந்ததுனால ஓட்டத்தை மறிச்சு அடைச்சிருக்கு. அது அவங்க விசிபிளா இருக்கிற மாதிரி நீங்க.
என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். பரம்பொருளே, பராசக்தியே, பரந்தாமரே, படைப்பவரே, உங்கள் முடிவென்ன? பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை போராடி வாங்கும் நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள். சொல்லுங்கள்.